சாகுல் ஹமீது தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து சாகுல் ஹமீது கேட்குறார். என்ன கேட்குறாருன்னு கேட்டால், நான் எனது நண்பருக்கு கடன் கொடுத்திருந்தேன். எதிர்பாராத விதமாக அவர் மரணித்து விட்டார். நான் அவருக்கு கொடுத்த கடனை அவருடைய மனைவியிடமோ பிள்ளைகளிடமோ அவர் சொல்லவில்லை. நான் கடன் கொடுத்தேன், இன்னார்ட்ட கடன் வாங்கியிருக்கேன்ற பொண்டாட்ட அவர் சொல்லணும்ல, அவர் சொல்லலை. சொல்லன்னு எப்படி தெரியும்னா, அதை அவரே என்னிடம் சொல்லி இருந்தார். நாங்கள் கடன் வாங்கினது எனக்கு மட்டும்தான் தெரியும், என் வீட்டில் நான் சொல்லிக்கிறல அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் கடன் வாங்கிட்டார். வாங்கும்போதே என்ன கண்டிஷன் பண்ணுறாருன்னு கேட்டால், நீங்கள் கடன் எனக்கு தான் தந்திருக்கிறீங்க, இது சம்பந்தமாக என் மனைவிக்கும் நான் ஒன்றும் சொல்லவில்லை, அதே மாதிரி வந்து என் பிள்ளைகளுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தாராம். சொல்லி கொண்டு இருந்து திடீர்னு இறந்து போயிட்டார். இறந்து போயிட்டு என்ன கேட்டால், அப்போ நான் ஒரு 9 லட்சம், அவர் சொல்கிறார் இந்த கேள்வி கேட்குறவர், நான் 9 லட்ச ரூபா அவர் கடன் கொடுத்துருந்தேன். அந்த நேரத்தில் அவர் இறந்த உடனே அவருடைய அடக்கஸ்தலத்தில் நின்று நான் அல்லாவிடத்தில் ஒரு பிரார்த்தனை செஞ்சேன். என்ன பிரார்த்தனை? இறைவா, நான் இவருக்கு கொடுத்த அந்த கடனை மன்னித்து விட்டேன், இவரை மறுமையில் தண்டித்து விடாதே. இவர் வந்து கடன் கொடுத்தாரு, நான் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தார், தராமல் மூத்தா போயிட்டார், புள்ள குட்டிகள்கிட்ட போய் கேட்க முடியாது, அவங்கள்ட்ட தெரிவிக்கலை, அவர் மனைவிட்ட போய் கேட்க முடியாது, ஏன்னா கடன் வாங்கின விஷயத்த மனைவிக்கு அவர் சொல்லலை. இந்த நிலையில் நான் எப்படி கிளைம் பண்ணுறது? கிளைம் பண்ண இயலாது. அப்போ என்ன செஞ்சார், நான் என்ன செஞ்சேன்னு கேட்டால், இறைவா நான் அதை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கு பிறகு ஜக்காத் சம்பந்தமாக நீங்கள் சொன்ன ஒரு பயானை பார்த்தேன். என்ன பயான்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருந்தோம்னு சொன்னால் அந்த கடன் வராமல் இருக்கும் என்று சொன்னால் நம்ம கொடுக்குற ஜக்காத்தில் அதை கழிக்கலாம் என்று நான் ஆதாரத்தோடு சொல்லியிருந்தேன் ரமலான் உரையில். அதாவது நமக்கு ஒரு ஆளுக்கு 10 லட்ச ரூபா கடன் கொடுத்து விட்டோம், கேட்டு கேட்டு பார்த்து தரமாட்டேங்கிறான். அப்போ நம்ம அந்த வருஷம் கணக்கு பார்க்குறோம், நம்ம ஒரு 10 லட்ச ரூபா ஜக்காத்து கொடுக்க வேண்டி வருது. நம்ம ஜக்காத்து கொடுக்காம அவனுக்கு கொடுத்த கடன் இருக்குல்ல, அதான் ஜக்காத்துன்னு அதை தள்ளுபடி பண்ணிவிட்டு நம்மளே எடுத்துக்கிறது. இது கூடுமான்னா இது கூடும். அதாவது ஜக்காத்தை வந்து கொடுக்கும்போதே ஜக்காத்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கடனாளிகளுக்கு கொடுத்தல் என்பதே ஒரு வகையில் எல்லாம் சேர்த்துருக்கிறான். கடனாளிகளுக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். ஜக்காத்து 8 வகை இருக்குல்ல, அதில் ஒன்று ஆரிமீன் கடனாளின்னு வருது. இதெல்லாம் நிறைய ஆதாரங்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்னதுனால இப்போ தான் எனக்கு சட்டம் தெரியுது, இது ஜக்காத்தில் கழிக்கலாமேன்னு தெரிகிறது. இப்போ நான் வந்து அந்த வாபஸ் வாங்கி கொண்டு ஜக்காத்தில் கழிக்கலாமான்னு கேட்குறாரு. 9 லட்ச ரூபா கடனை தள்ளுபடி பண்ணிட்டார். இப்போ நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த ஜக்காத்தை கொடுக்காம அவருக்கு தள்ளுபடி பண்ணல, அதுக்கு பகரமாக அதை எடுத்துக்கிறலாமா அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அது மாதிரி செய்ய முடியுமானா செய்ய முடியாது. ஏன் சரி செய்ய முடியாதுன்னு சொல்கிறோம்னு கேட்டால், இவர் வந்து ஒரு ஆளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணுறாருல, தள்ளுபடி பண்ண உடனேயே இவர் அன்பளிப்பு செய்துட்டாருன்னு அர்த்தம். தள்ளுபடிங்கிற ஒரு அன்பளிப்பு தானே. எனக்கு வந்து நான் ஒரு ஆள்கிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்குகிறேன். கடன் எனக்கு தந்தவர் என்ன செய்கிறாரு, என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க, அதை நான் தள்ளுபடி செஞ்சிட்டேன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கே தந்துட்டேங்கிறார், அதான் அர்த்தம். கடனை தள்ளுபடி செய்தல்ங்கிற அந்த வார்த்தையில் அன்பளிப்புன்னு வராட்டாலும் அதில் கருத்தாக தானே அர்த்தம். அன்பளிப்பாக தானே எனக்கு தர்றாரு. நான் கடனை வாங்கியிருக்கிறேன், திருப்பி நான் கொடுக்க வேண்டியது இல்லைன்னா அன்பளிப்புன்னு அர்த்தம். அப்போ கடனை தள்ளுபடி பண்ணுறது என்பது எங்கே வருதுன்னு கேட்டால், அன்பளிப்பு கொடுத்தல் என்கிற ஒரு தரஜாவில் நிற்கிறது, அந்த இடத்தில் நிற்கிறது. அப்போ நீங்கள் வந்து அவர் மரணிக்கிற தினத்தில் என்ன செஞ்சிட்டீங்கன்னு கேட்டால், அன்பளிப்பை உனக்கு அன்பளிப்பு ஆகிட்டேன்ட்டீங்க. நீ கடன் தான் என்கிட்ட வாங்கின, கடன் தர வேண்டியதில்லை, உனக்கே தந்துட்டேன் போ அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தான் அதுக்குள்ளே அடங்கி இருக்குது. இப்போ அன்பளிப்புன்னு ஒன்று கொடுத்த பிறகு இல்லை நம்ம ஜக்காத்தில் கழிச்சிருக்கலாமேன்னா இப்போ ரிட்டர்ன் வாங்கணும். நீங்கள் இப்போ ரிட்டர்ன் வாங்கி தானே ஜக்காத்தில் கழிக்க முடியும். அவருக்கே உள்ளதுன்னு ஆக்கிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தீர்ந்துருச்சு. இப்போ என்ன நினைக்கிறீங்க, நம்ம ஜக்காத் கொடுக்க வேண்டியிருக்கு, நம்ம ஏற்கனவே ஒரு தள்ளுபடி பண்ணோம்ல, தள்ளுபடியை கேன்சல் பண்ணிவிட்டு இல்லை கடனாளி தான் அவர் அப்படின்னு வச்சுக்கிட்டு இப்போ ஜக்காத்துலேருந்து கழித்து எடுத்துக்கலாமான்னு சொன்னால் அங்கே என்ன நீங்கள் நடக்குதுன்னு கேட்டால், நீங்கள் வந்து கொடுத்த அன்பளிப்பை திருப்பி கேட்குறேன்னு வருது. அது கேட்கலாமா மார்க்கத்தில்? புகாரில் 2589வது ஹதீஸில் வருகிறது, அல் ஆயுது ஃபில் ஹிபத்திஹி, தனது அன்பளிப்பை திருப்பி கேட்பவன் கல்பி யக்கி, வாந்தி எடுக்கிற நாயை போல் வாந்தி எடுத்து விட்டு சும்மா எவுது ஃபி கைஹி, வாந்தியை மறகு சாப்பிடுமே அந்த நாயை போன்றவன் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்குறதும் வாந்தி எடுத்து விட்டு அதை சாப்பிடுவதும் ரெண்டும் ஒன்று அப்படின்ற அளவுக்கு ஒரு கெட்ட செயலாக இந்த கொடுத்ததை திருப்பி வாங்குறத ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை காசு கூட வாங்கக்கூடாதுங்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ஒரு குதிரை வச்சுருந்தார். அவர் என்ன செஞ்சார்னு கேட்டால், அந்த குதிரை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்ய விரும்புகிறார், ஒரு ஆள் விரும்புகிறாருன்னு அறிந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த குதிரையை வச்சுக்க, இது அல்லாஹ்வுடைய பாதையில் எப்போ போருக்கு கூப்பிட்டாலும் நீ ஏறி போயிடணும், அதுக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லி ஒரு குதிரையை அன்பளிப்பாக கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே அந்த குதிரையை சரியாக பராமரிக்கலை. ரொம்ப போர்க்களத்துக்குன்னு கொடுத்த குதிரைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி திடகாத்திரமாக வச்சுருக்கணும்ல, அது வந்து சரியாக அவர் பராமரிக்காமல் அந்த குதிரை வந்து ரொம்ப பலவீனமான நிலையில் உமர் பார்க்குறாங்க. என்ன நோக்கத்தை நம்ம கொடுத்தோம், இவன் இந்த மாதிரி வச்சுருந்தா அந்த குதிரையில் ஏறி போருக்கு போவாந்தாலும் அப்படி நினச்சி என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அதை நம்ம விலைக்கு வாங்கிடுவோம், நம்ம கேட்டால் கம்மியான விலை கூட வாங்கிடுவோம்னு நினைக்கிறார். ஏன்னா கொடுத்ததுக்கு ஒன்று யூஸ் ஆகலையில். ரசூலோட வந்து கேட்குறாரு. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, லா தஷ்தரி, வாங்காத, ஒலா தவுது பி சதக்கத்திக்க, நீ கொடுத்த தர்மத்தை திரும்பி வாங்கவே வாங்காத. ஒயின் ஆத்தாக்க பி திருகமின், ஒரு திருகத்துக்கு தந்தாலும் வாங்காத. நீ கொடுத்துட்ட, அவன் பராமரிக்கலைங்கிறதுக்காக வேண்டி நீ வாங்க முடியாது. வேற ஒருத்தன் தான் வாங்கிட்டு போகிறான், நீ வாங்கக்கூடாது. கொடுத்ததை வந்து விலைக்கு வாங்கினா கூட அவர் வந்து உமர் தானே கொடுத்தாரு அப்படின்னு விலையை குறைச்சி குடிப்பான். அதுக்கு மார்க்கெட் ரேட்டு ஒரு 10 திருகமாக இருந்தால் உமர் எனக்கு விலை கொடுப்பாண்டவனே இவர்கிட்ட எப்படி விலை பேசுறது, இவர் தான் நமக்கு தந்தார், இவர்கிட்ட எப்படி விலை பேசுறது, 2 திருகம் கொடுங்கன்னு சொல்லுவான். அப்போ அந்த மாதிரி வர்றதுனால நீ திருப்பி வாங்கக்கூடாது. கொடுத்த அன்பளிப்பை வந்து அன்பளிப்பாக வாங்கியவர் விற்பனை செய்தால் கூட நீ என்ன செய்யக்கூடாது, அதை வாங்கக்கூடாது. என்று கேட்டால் நீ வாங்கினால் உனக்கு ஒரு சலுகை பண்ணுவான். அப்போ அந்த அளவுக்கு நீ திருப்பி கொடுத்த தர்மத்தை திருப்பி வாங்கிட்டேன்னு வரும். அந்த அளவுக்கு கொடுத்த தர்மத்தை நீ திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டேன்னு வந்துடும். அதை சொல்லிவிட்டு இதே உதாரணத்தை சொல்கிறாங்க, நாய் வாந்தி வாந்தி எடுக்கிற உதாரணத்தை சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, யாருக்குமே நீங்கள் அன்பளிப்புன்னு கொடுத்தா வாங்கக்கூடாது. நீங்கள் எப்போ கடனை வந்த ஒரு மரணித்த தினத்திலேயே அல்லாஹ் முன்னிறுத்தி இறைவா நான் தள்ளுபடி பண்ணிட்டேன்ட்டீங்க. தள்ளுபடி பண்ணிட்டேன்னு என்ன அர்த்தம்? அவர் உங்களுக்கு கடனாளி இல்லை, நீங்கள் கொடுத்த அந்த ரூபாய் அன்பளிப்பாக ஆகிவிட்டது, அவருக்கு சொந்தமாக ஆக்கிவிட்டீர்கள், அதான் அர்த்தம். கடனை தள்ளுபடி பண்ணுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொடுத்த 9 லட்ச ரூபாயும் உனக்கு உரிய அன்பளி கிஃப்ட்டு போ, நீ தர வேண்டியதில்லை, அப்படித்தானே வரும். அப்போ கிஃப்டாக நீங்கள் கிஃப்ட்டுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லலை, தள்ளுபடின்னு அதான் அர்த்தம். தள்ளுபடிக்குள்ளே கிஃப்ட்டு தான் அடங்கி இருக்கிறது. அப்போ நீங்கள் கிஃப்டாக ஒரு ஆள் கொடுத்ததுக்கு பிறகு இப்போ வந்து நீங்கள் ஜக்காத்தில் கழிக்கலாம்னு சொன்னால் கொடுத்ததை முதல் ரிட்டர்ன் வாங்கி தான் கழிக்க முடியும். இந்த இப்போ உனக்கு ஜக்காத்தை நான் தரல, கழிக்கவேணாம் இல்லை, நீங்கள் 9 லட்ச ரூபா கடனாளி தான் அப்படிங்கிறத நிறுவிட்டு தான் நீங்கள் ஜக்காத்தை கழிக்கணும். அப்போ ஜக்காத்துன்னு கழிக்கிறது உரிமை இருந்தாலும் இந்த ஒரு வேலையை நீங்கள் செஞ்ச காரணத்தினால கொடுத்ததை திருப்பி வாங்கின ஒரு குற்றம்ங்கிறது வந்துடும். அதனால இது இவருக்கு செய்யக்கூடாது. பொதுவாக உங்களுக்கு வேற ஆள் கடன் தர வேண்டி இருந்துச்சுன்னு சொன்னால் ஜக்காத்து பணத்துலேருந்து கொடுத்து கழிச்சு விடுங்க. இவருக்கு நீங்கள் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் கழிச்சு விட்டீங்க ஏற்கனவே, அதான் காரணம்.